தம்பி, இந்த வேப்ப மரம் சாஞ்சிருச்சுப்பா, இத வெட்டிட்டு வித்துட்டு வந்துருங்க.
ஆ சொல்லுங்க அக்கா. ஆ ஆ ஆ சரிங்கக்கா.
வித்துட்டு பணத்தை மட்டும் என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துருங்க.
ஆ ஆ ஏன் நான் கஷ்டப்பட்டு கொண்டு போய் விற்றுட்டு வருவேன், பணத்தை மட்டும் உங்ககிட்ட கொடுக்கணுமா?
வேப்ப மரம் வந்து வேப்ப மரம் என்னோட வேப்ப மரம்,
அதுக்கு
பணத்தை என்கிட்ட கொடுத்துருங்க.
அதெல்லாம் முடியாது. பாட்டி பாட்டி, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு சரியா பதில் சொல்லுவீங்களா?
என்ன தம்பி? கேளுங்க தம்பி, கேளுங்க சொல்றேன்.
பாட்டி பாட்டி, இங்க இருந்து சூரியன் தூரமா இல்ல அமெரிக்கா தூரமா?
சொல்லுங்க தம்பி. சூரியன் தான் தூரம்.
இல்ல அமெரிக்கா தான் தூரம்.
எப்படி சொல்றீங்க அப்படியே?
இங்க இருந்து சூரியன் பார்த்தா தெரியுதா?
ஆமா, பக்கத்துல தெரியுது.
அமெரிக்கா தெரியுதா?
தெரியலையே.
அப்ப அமெரிக்கா தானே தூரம்.
ஏமா நீ வேற. இந்த பையன் நம்மகிட்ட வந்து இந்த கேள்வியை கேட்குறான் பாரு, நம்மளுக்கு என்ன தெரியும்? சரிங்க தம்பி, மழை வர மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன்.
பாட்டி பாட்டி உட்காருங்க ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
மழை எதுக்கு பெய்யுது?
மழை பெய்யுறது விவசாயத்துக்காக தான் பெய்யுது. இப்போ வந்து நாங்கள் வந்து வாழை போட்டிருக்கோம். மழை நல்லா பெஞ்சாதானே வாழையெல்லாம் நல்லா தார் எடுக்கும்.
ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுங்க.
மழை நிறைய பெஞ்சு நம்ம வீட்டுக்கு பக்க
மண்டைய கழுவிட்டு
இந்த பையன் நம்மளை கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறானே.
என்ன பண்ணிட்டு இருக்க?
கொசு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
கொசுவை எதுக்கு பிடிக்கிற? கொசு எல்லாரும் அடிக்க தானே செய்வாங்க.
கொசுவத்தி செய்யறதுக்காக பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
என்ன நீ வளர்ற?
ஆமாம்மா, மெழுகு எதுல இருந்து வருது? மெழுகுவத்தி.
மெழுகுல இருந்து வருது.
அப்ப கொசுவத்தி செய்யறதுக்கு கொசு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ என்னடி நீ வளர்ற? ட்ரெயின் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனாலும் பின்னாடி இருக்கிற பெட்டி பின்னாடி தாண்டி இருக்கும். அந்த மாதிரி தான் இவ இவ ஒருத்தி மெழுகுவத்தியை மெழுகுல செய்வாங்களாம், கொசுவத்தியை கொசுவில் செய்வாங்களாம். சும்மா அறிவாளி மாதிரி பேசிக்கிட்டு.
யாராவது வர்றாங்களான்னு பார்ப்போம். தம்பி,
ஆ சொல்லுங்க பாட்டி.
கடைக்கு போறீங்களா?
ஆமாம் பாட்டி, எங்கள் அம்மா கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதனால கடைக்கு போகிறேன் பாட்டி.
சரி சரிம்மா, நான் பத்து ரூபா பணம் தரேன்.
ஆ
அத்தி பழம் வாங்கிட்டு வாமா ரெண்டு.
பாட்டி,
ஆ சொல்லுங்க பாப்பா.
அத்திப்பழம் எந்த கலர்ல இருக்கும் தெரியல, என்ன கலர்ல இருக்கும்?
அது லைட்டா அரக்கு கலர்ல கோல்டு கலர்ல இருக்கும் பாப்பா.
ஆ சரிங்க பாட்டி, எவ்வளோக்கு வாங்கணும்?
பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்கம்மா.
ஆ சரிங்க பாட்டி. ஆ பழம் வாங்கிட்டு வந்துட்டேன் பாட்டி, இந்தாங்க.
என்ன வாழைப்பழம்? அத்தி பழம் வாங்கிட்டு சொன்னா வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துருக்கு.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இந்த இடத்துல மெரூன் கலர் இருக்கா, இந்த இடத்துல லைட்டா கோல்டு கலர்ல இருக்கா, அதான் பாட்டி வாங்கிட்டு வந்தேன். அந்த தாத்தா தான் பாட்டி சொன்னாரு, வந்து அத்தி பழமும் சுகருக்கு சாப்பிடலாம், செவ்வாழையும் சாப்பிடலாம், அந்த மாதிரி சொன்னாரு பாட்டி.
எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்தீங்க?
பாட்டி, அந்த தாத்தா ஒரு பழம் ரெண்டு ரூபாய்க்கு, ரெண்டு பழத்துக்கு நாலு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன் பாட்டி.
சரி, மிச்ச காசுங்க?
மித்த காசு அந்த தாத்தா கொடுக்கவே இல்லை பாட்டி.
பழம் ரெண்டு ரூபான்னு சொன்னாங்க, ரெண்டு பழம் நாலு ரூபா போக மிச்சம் ஆறு ரூபாய்ங்க.
பாட்டி, அந்த தாத்தா கொடுக்கவே இல்லை பாட்டி. நம்ம மிச்சம் ஆறு ரூபாய்க்கு தீனி வாங்கி சாப்பிட்டதை இந்த பாட்டிக்கிட்ட சொல்லவே கூடாது, ஏமாத்திடலாம்.
இப்போ அந்த பாப்பாட்ட நான் அத்திப்பழம் வாங்கிட்டு வர சொல்லி பத்து ரூபா கொடுத்தேன். என் பணமும் போச்சு, எனக்கு அத்திப்பழமும் வரல. நான் என்ன செய்ய? நானே போயிருந்துருக்கலாம். எனக்கு இது தேவையா?